ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வந்திருக்கிற எல்லா தோழருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இங்கே இருக்கிறவங்க கூட நான் எஸ்பெஷலி சுரேஷ் தோழர் அண்ட் அத்தியன் தோழர் அண்ட் ஜெய் தோழருக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். Because நாங்கள் படம் வந்து ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் படம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி வெற்றி விழா வரைக்கும் அவங்க எல்லா மேடையிலையும் சாரோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் ஒரு படத்துக்கான சப்போர்ட்டுன்னு பார்த்து எங்களோட ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஆக்டர்ஸ், அதோட டெக்னீஷியன், இப்படி எல்லாருக்கும் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அவங்க மூணு பேருக்கும். அண்ட் எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, இன்றைக்கி வந்து இங்கே இத்தனை ஆண்களை நான் பார்க்குறேன், பட் அதுக்கு சமமான பெண்களை என்னால் பார்க்க முடியலையேன்னு எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அது ஏன் அப்படின்னா, நான் இங்கே பெண்கள் இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, பட் இங்கே வந்திருக்கிறவங்கள நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பட் இதை தாண்டி இன்னும் நிறையா ஜன்னல்லேருந்து நான் சுற்றி உட்காந்து பார்த்துட்டே இருந்தேன், நிறைய பெண்கள் எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எட்டி பார்க்காம நீங்கள்லாம் கொஞ்சம் கீழே வந்து தைரியமாக வெளியில் உட்காந்து நீங்கள் இங்கே என்ன பேசுகிறாங்க, இதில் என்ன விஷயம் இருக்குன்னாது அட்லீஸ்ட் நீங்கள் கேட்டு உங்களுக்கு அதுக்கு பிடிக்கலாம், நீங்கள் அதுலேருந்து ஒரு 10 விஷயம் கற்றுக்கலாம். கற்றுக்கிறத விட உங்களோட நீங்கள் கற்றுக்கிட்டதை வெளியில் தைரியமாக பேசுறதுக்கான தைரியத்தை கொடுக்குற ஸ்டேஜாக கூட இது இருக்கலாம். ஸோ அப்படி இன்னும் கொஞ்சம் நிறையா பெண்கள் வந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். அண்ட் bottle ராதா வந்து நான் பர்சனலாக வந்து ரொம்ப வாழ்க்கையில் ஆசைப்பட்டு நான் வந்து நிறைய நான் பெரிய பெரிய படம் நடிக்கணும், பெரிய பெரிய ஆக்டர்ஸோடு நடிக்கணும் அப்படின்லாம் வந்து கனவு கண்ட ஒரு டைமில் பாட்டில் ராதாவோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்தோடனே அந்த படம் நாங்கள் ஷூட்டிங்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான திருப்தி ஒன்று இருந்தது. ஒரு சூப்பரான ஒரு படம், ரொம்ப தேவைப்படுற ஒரு கதை, இப்படிப்பட்ட ஒரு டீமோடு நடித்தேங்கிற பெருமை வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. அண்ட் அப்படிப்பட்ட ஒரு பெருமையும் சந்தோஷத்தையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனையும் எனக்கு கொடுத்த டீமுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இதெல்லாம் தாண்டி அந்த படம் நடிக்கும்போது ஒரு ஆசை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது, இந்த கதை சாமானிய மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு. நான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் நிற்கும்போது அப்படி ஒரு சாமானிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பாராட்டை நான் இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because அந்த படத்துக்கு வந்து நிறையா ரிவ்யூஸ் வந்தது, நிறையா வந்து லைக் படக்குழுவினர், ஃபிலிம் ஃப்ரெட்டர்னிட்டிலேருந்து நிறையா பேர் வந்து பெரிய பெரிய டிரெக்டர்ஸ், பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க டீமில். பட் இப்படிப்பட்ட ஒரு பாராட்டு வந்து எல்லா படத்துக்கும் கிடைக்குமா அப்படின்னா அது டவுட்ஃபுல்லான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு சாமானியர்கள்கிட்டேருந்து பாட்டில் கிடச்சிருக்குங்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள், குடும்பத்தோடு போய் பாருங்கள். நீங்கள் வேணால் கூட தனியாக போய் வந்து ஃப்ரெண்ட்ஸோட படம் பார்த்துட்டு அப்புறமா வீட்டில் இருக்கிற ஒய்ஃபு, அம்மா, அக்கா, தங்கச்சி, குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் திருப்பி ஒரு தடவை பாருங்கள். அண்ட் பெண்கள் எஸ்பெஷலி நான் இது ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன், வீட்டில் புருஷன் வரல, தம்பி வரல, அண்ணன் வரலனாலும் பரவாயில்ல, நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற அக்கா, எதிர் வீட்டில் இருக்கிற அக்காவெல்லாம் கூட்டு போயிட்டு ஜாலியாக போய் படத்தை பாருங்கள். உங்களுக்கு இன்னும் நிறையா தைரியம் வரும். பெண்கள் ஜென்ரலாகவே ரொம்ப தைரியமானவங்க எனக்கு தெரியும். அதையும் தாண்டி நீங்கள் கொஞ்சம் பாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் நிறையா தைரியம் வரும். எதுக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையே நம்ம பெருசாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளை சுற்றி குடிக்கிறவங்க தான் இருக்காங்க, நம்ம வாழ்க்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நீங்கள் பாட்டில் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் வேறு யாரையும் நம்பி தொலைக்கல, உங்கள் வாழ்க்கை உங்கள் கூடயே தான் இருக்குது. நீங்கள் எப்போ வேணால் எப்படி வேணால் உங்கள் வாழ்க்கையை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ப்ளீஸ் போய் படம் பாருங்கள் தியேட்டரில். டிவியில் வந்துச்சுன்னா நீங்கள் டிவியில் கூட பாருங்கள், அப்படி தியேட்டரில் போய் பார்க்க முடியல அப்படின்னா. பட் இந்த சப்போர்ட், இந்த பாராட்டு வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 சந்தோஷம் கொடுத்துருக்கு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, especially to DYFI and to the team. And especially தோழர் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பாயிண்ட் ஒன்று சொன்னாங்க, இந்த மாதிரி காசு இருக்கிறவங்க வந்து குடி பழக்கத்தில் இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும், காசு இல்லாதவங்க வந்து குடி பழக்கத்துக்கு அடிமையாகும் போது வேறு மாதிரி இருக்கும்போது, போதைங்கிறது வந்து காசு இருந்தாலும் காசு இல்லைனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடும். அது காசு இருந்தால் எதுவுமே இல்லாமல் வந்து தரமட்டமாக்கிவிடும், தரையில் இருந்தால் இன்னும் தரைக்கு அடியில் போட்டு புதைச்சி விட்டுரும். ஸோ அதனால் வந்து காசு இருக்கிறவன் காசு இல்லாதவனை பார்த்துலாம் வந்து நம்மளை அது வந்து பர்சனலாக வந்து தாக்காது. யார் குடித்தாலும் யார் போதை பொருளுக்கு நீங்கள் கிவன் பண்ணாலும் அது சம் பாயிண்ட் வந்து உங்கள் வாழ்க்கையே திருப்பி போட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு பழக்கம் வந்து தேவையில்லை. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.